ஜனநாயகன் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருந்தா இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட பொங்கல் அதுமா பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு போகிற மாதிரி தான் பிளான் வச்சுருந்தோம். ஸோ படம் ரிலீஸ் ஆகலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தீர்ப்பாக வரும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம். சப்போஸ் தீர்ப்புக்கு அப்புறமா கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம காத்திருக்கோம். அண்ணனோட படம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நமக்கு பொங்கல் எல்லாமே. ஆனால் அண்ணனோட ஒரு கடைசி படத்தை இந்த அளவுக்கு ஒரு சித்திரவதைப்படுத்துகிறாங்கன்னா இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே நடந்த நிறைய அரசியல் இருக்குது. நேற்று ஒரு சம்பவம் நடந்தது, பார்த்தோன்னே கோவப்படுறதா ஆச்சரியப்படுறதா? ஸோ இதுதான் விஜய் அன்னைக்கே சொன்னாரா மறைமுக கூட்டணி, இது எல்லாமே நமக்கு யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் அது மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசுறதுல எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும், மக்களுக்கு இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் திமுகவில் இருக்காங்கன்றத தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக பண்ண காரணமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். போகிக்கு நம்ம இந்த பழைய பொருட்கள் எல்லாம் வெடிக்காலில் எரிப்போம், மோளம் அடிப்போம், இதெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஸோ திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி, அதாவது வைஷ்ணவி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நபரை பற்றி நான் இனிமேல் பேசவே கூடாது, நம்ம சேனலில் அவளை பற்றி எந்த நியூஸும் வரக்கூடாதுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதியோட முகம் பதிச்ச ஒரு டிஷர்ட்டை எரிக்கிறாங்க. போகி எதுவுமே எரித்து அவங்களோட சமூக வலைத்தளங்களில் அதை ஷேர் பண்ணுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப கோபம் வந்துச்சு விஜயனோட முகம் பதிச்சு அந்த டிஷர்ட்டை எரிக்கும் போது. ஸோ அவங்க யோசிக்கவே இல்லை இதோட பின்விளைவு எப்படி இருக்கும். ஸோ அவங்க ஈஸியாக இது ஒரு ஃபன்னுக்காக பண்ணாங்களா, இல்லை இது மூலியமா நமக்கு ஒரு ரீச் கிடைக்கும்ன்றனால பண்ணாங்களா எனக்கு தெரியல. பார்க்கும்போது நிஜமாவே கோவத்தை ஏற்படுத்திச்சு. அவங்களோட கமெண்ட் செக்ஷன்லாம் நான் போய் பார்த்தேன். ஃபுல்லாக நம்ம பசங்க போய் பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. பொங்கல் அதுமா அவங்களுக்கு இந்த வேலை தேவையா யோசிச்சு பாருங்க. அந்த விஷுவல் நான் ஆட் பண்ணுறேன் இந்த வீடியோவில், நீங்கள் பாருங்கள். இது அவங்க ஷேர் பண்ண உடனே நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க யோசிச்சிருக்கணும். நம்ம இப்போ ஒரு விஷயம் பண்ணுறோன்னா ஒன்றா அவங்க ஏடிஎம்கே பண்ணாலும் சரி, பிஜேபி பண்ணாலும் சரி, அதுக்கான விளைவு அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நீ ஒன்று பண்ணனா அவங்க 100 பண்ணுவாங்க. அதை அவங்க யோசிக்கவே இல்லை. ஸோ திமுக கட்சியை அழிக்கிறதுக்கான பிளானை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. நான் இதை பண்ணால் அவங்களுக்கு 100% தெரியும். திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் அவர்களோட முகம் போட்ட பேனரோ, அவங்களோட முகம் போட்ட டிஷர்ட்டோ, அவங்களோட ஃபேஸ் பதிச்ச எதுவாக இருந்தாலும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க நிறைய ஆன்லைனில் இருக்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் நிறைய பேர் அதை பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சே இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. இவங்க இதை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் நம்ம சைடில் இருக்கிற நிறைய பேர் அந்த கோவத்தை தாங்க முடியாமல் கலைஞர் ஃபோட்டோ போட்டது, ஸ்டாலின் ஃபோட்டோ போட்டது, அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் ஃபோட்டோ போட்டது, அவங்களோட டிஷர்ட்டும் அவங்களோட துண்டு இதெல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது தேவையா யோசிச்சு பாருங்க. பொங்கல் அதுமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு கோவமாக இருந்தது. நான் கூட நினச்சேன் ஸ்டாலின் முகம் பதிச்ச எல்லாத்தையும் எரிச்சு தள்ளிடணும், ஆனால் அவங்களே இவ்வளோ தைரியமாக பதிவிடும் போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு நானும் யோசித்தேன். ஸோ தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு முக்கிய பதவியில் இருக்கிறனால நான் அதை தவிர்த்துட்டேன். நமக்கு ஒரு டீசன்சி இருக்குது. ஸோ அவங்க தான் மூளை இல்லாமல் இந்த விஷயத்த பண்ணுறாங்கன்னா நம்மளும் ஏன் இதை பண்ணணும்? ஆனால் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் யாருமே இதை பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு கோவம் வந்தது, அந்த விஷயத்தை அவங்க பண்ணாங்க. மற்றபடி இதை நம்ம இதை ஷேர் பண்ணணுமா? எனக்கும் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க, பிரதர் இதை நான் ஷேர் பண்ணிட்டோமா, இதை பண்ணிட்டோமா. நான் சொன்னேன், நண்பா அதுதான் லூசு மாதிரி பண்ணுது, மூளை இல்லாமல் பண்ணுது, ஒரு அரசியல்னா என்னன்னு தெரியாமல் பண்ணுது, நம்மளும் அதை பண்ணணுமா, இதை தவிர்த்துருவோம், இதை பண்ண வேணாம்னு சொல்லி நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்தேன். அதுதான் நம்ம இருக்கிற நம்ம மனப்பான்மை. மக்கள் சேவை தான் நம்மளோட டார்கெட்டை தவிர இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமான வேலை நம்ம பண்ணவே மாட்டோம். இதை பார்த்தோன்னே கோவம் வந்துச்சு. ஸோ இப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதுவும் ஒரு பெண் இப்படி இருக்காங்கன்றதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும்னு நினைச்சேன். இப்போ நம்ம ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதோ ஏதாவது திட்டுனா உடனே உமன் கார்டு எடுத்துகிட்டு வந்துருவாங்க. பாருங்க ஒரு பெண்ணை எப்படி கொச்சப்படுத்தி பேசுறாங்கன்ட்டு. நீ இந்த மாதிரி கேவலமான விஷயம் பண்ணால் உன்னை என்ன ஆதரிப்பாங்களா சொல்லுங்க பார்ப்போம். இது ஜஸ்ட் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த வீடியோ மெயினாக நான் உங்களுக்கு காட்டவே காரணம். இல்லைன்னா இதை நான் அவாய்ட் பண்ணிட்டு போயிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பராசக்திக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிச்சு. தேட்டர் ஃபுல்லாக பராசக்தி ஓடிட்டு இருக்கு. நிறைய தேட்டரில் நிறைய பேர் வந்து படம் பார்க்குறாங்க. நிறைய மிக்சட் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒரு பொங்கல் நிகழ்ச்சி. ஸோ பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது பராசக்தி படம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பை எடுத்த ஒரு படம். அதை பற்றி தான் அந்த சம்மந்தப்பட்டதான் அந்த படத்தில் கதைக்களம் எல்லாம் வருது. அதை எடுத்தது எல்லாமே அந்த மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரான் பிக்சர்ஸ், அதாவது திமுக சேர்ந்தவங்க தான். சன் பிக்சர்ஸ்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சன் நிறுவனத்தை சேர்ந்தவங்க தான் இதை பார்த்தீங்கன்னா தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ரிலீஸ் பண்ணது யாரு? உதயநிதி ஸ்டாலினோட கம்பெனி, அவரோட பையன், அதாவது ஸ்டாலின் அவர்களோட பேரன் இன்பநிதி, அவங்களோட பேரில் தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு திமுக குடும்பத்தை சேர்ந்த படம் இது. ஹிந்தி எதிர்ப்புன்னும் போது திமுக குடும்பத்தை சேர்ந்த ஒரு படம். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை இழிவுபடுத்தி பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் இன்னும் படம் பார்க்கல. காங்கிரஸை சேர்ந்த நிறைய நிர்வாகிகள் கோவத்தில் இருக்காங்க, ஏன் இந்த படத்தில் இப்படி வச்சிங்க? ஸோ இது உண்மை சம்பவமாக இருந்தால் கூட இப்போ எலெக்ஷன் நடக்கிற டைம், அதாவது காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி இருக்கிற டைம். இப்போ கூட காங்கிரஸ் சேர்ந்த எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, மெயின் நிர்வாகி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கும் திமுகவும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்களாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு படத்தை, அதுவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு படத்தில் காங்கிரஸை தப்பாக காமிச்சிருக்காங்க. அதுவும் திமுக நிறுவனம் செஞ்ச ஒரு படம். ஸோ அப்படி இருக்கும்போது அது கூட ஓகேங்க, ஏதோ பண்ணிட்டாங்க, ஒரு உண்மை சம்பவம்லாம் நம்ம கடந்து போயிடலாம். நேற்று டெல்லியில பிரதமர் மோடிஜி அவர்கள் பங்கேற்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு பராசக்தி டீம் போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி இருக்காரு, சிவகார்த்திகேயன் இருக்காங்க, அவங்கெல்லாம் குடும்ப குடும்பமாக போயிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் போயிருக்காரு. நம்ம அந்த பராசக்தி டீமே உள்ளே போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, திமுகவோட ஒரு படம் பொங்கல் நிகழ்ச்சி டெல்லியில நடக்குது. படம் குழு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெல்லியில பிரதமர் பங்கேற்கிற பொங்கல் விழால கலந்துருக்காங்க. இதை நம்ம என்னன்னு சொல்றது? இதனால தான் நம்ம விஜய் முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னாரு, மறைமுக கூட்டணி. இதில் கிளியராக தெரியுதுல, இதில் காங்கிரஸை நிர்வாகிகள் தான் இதை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் அது நியூஸ்லலாம் வந்துச்சு.
மோடிஜி அவங்க கிட்ட பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் அவர்கள் இது தெரிஞ்சு பண்றாரா, தெரியாம பண்றாரா, இல்லை தெரியாம இதுக்குள்ள அரசியலுக்குள்ள வந்துட்டாரான்றது எனக்கு தெரியல. ஸோ இது யோசிக்கும் போது யோசிச்சு பாருங்க, ஹிந்தி எதிர்ப்புனா எப்படி மோடிஜி அவர்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு விருந்து கொடுப்பாரு, பொங்கல் நிகழ்ச்சியாக அவங்களை இன்வைட் பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்க. இந்திய எதிர்ப்பு யாரை எதிர்க்கிறோம்? நம்ம பிஜேபி தானே எதிர்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இவங்களை கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அது மீடியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. பராசக்தி டீமுக்கு மோடிஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய விருந்து அளித்திருக்கார்கள்னு சொல்லி எல்லா நியூஸ்லும் ஃப்ளாஷாக காட்டுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனாக இல்லை. ஸோ பிஜேபியும் திமுகவும் எந்த அளவுக்கு ஒரு டைஅப்பில் இருக்காங்கன்றதுல இந்த ஒரு விஷயமே போதும் உங்களுக்கு தெரியறதுக்கு. ஸோ ஜனநாயகன் வர ரிலீஸ் டேட்டை பார்த்து 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய பராசக்தி படத்தை திடீர்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்கு ப்ரீபோன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதுக்காக விஜயண்ணனோட கடைசி படம் என்னும்போது தேட்டர் ஓனர்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, தயாரிப்பாளர் எல்லாமே இண்டஸ்ட்ரி மொத்தமும் உட்காந்துக்கிட்டு அந்த மனிதருக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி கடைசி படத்தை நம்ம அதிக ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணோம், ஃபேன்ஸ் அதிக லெவலில் கொண்டாட பண்ணோம். இனிமேல் அவர் நம்ம சினிமா துறையை விட்டு போகிறார். இவ்வளோ பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், சினிமா துறையில் நிறைய பேரை வாழ வச்ச ஒரு மனிதர் கடைசி படத்தோட விட்டு போகிறேன், ஜனநாயகன் படத்தோட கடைசி படம் சொல்லிட்டாரு. ஸோ ஜான் 9ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஃபேர்வெல் நடத்தணும்னு பிளான் பண்ணுற டைமில் 14ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண ஒரு படத்தை பராசக்தியை திடீர்னு இவனுங்க கொண்டு வந்து 10ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதில் அரசியல் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஸோ அப்படி இருக்கும்போதும் காங்கிரஸ் கூட இருக்கிற ஒரு கூட்டணியில் இருக்கிற திமுக கட்சி அந்த படத்துக்குள்ள காங்கிரஸை எதிர்த்து பேசுகிற மாதிரி அவங்கள அவமதிப்பு பண்ணுற மாதிரி ஒரு வசனத்தை வச்சுட்டு அந்த டீம் அப்படியே பராசக்தி டீம் அப்படியே டெல்லியில் போய் மோடிஜி பிஜேபி நிர்வாகிகளோட உட்காந்து பொங்கல் செலிப்ரேஷன் கொண்டாடுறாங்க. ஸோ இதை நம்ம எங்கே சொல்ல ஏது சொல்ல, இதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிஜமாலே இந்த படத்தை அரசியலுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள சிவகார்த்திகேயனுக்கு பங்கு இருக்கா இல்லையான்றதை இந்த வீடியோ பார்க்குற மக்கள் நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்தணும். எனக்கு பார்க்கும்போது இதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், இவ்வளோ அரசியல் இது உள்ள நடக்குதுன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றனால தான் இந்த வீடியோ அதே ஒரு நோக்கத்தோட தான் நான் இந்த வீடியோ பண்ணேன். ஸோ நீங்கள் இதுக்கான பதில் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நல்ல தீர்ப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது தீர்ப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல தீர்ப்பாக கோர்ட்டு சைட்லேருந்து வந்ததுன்னா ஜனநாயகன் எனக்கு தெரிஞ்சு 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னா அடுத்த டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26. இதெல்லாம் பண்ண முடியாமல் நமக்கு இன்னொரு கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதை சென்சர் பண்ணணும், ரீசென்சர் பண்ணணும், இதில் நிறைய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா பிப்ரவரி மாதம் தள்ளி போக வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஜனவரி மாதம் எண்டுக்குள்ளே படம் வரணும். நம்ம எல்லாருமே ஜனநாயகன் பார்க்கணும், அவரோட கடைசி படத்தை பார்த்துட்டு நம்ம அந்த அரசியல் களத்துக்குள்ளே போகணும். ஆனால் இப்போ எல்லாருமே ஜனநாயகன் மோடில் தான் இருக்கும், அரசியலுக்குள்ளே போகணும். அதுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறேன்? இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், ஒரு புரிதல் வந்திருக்கும், என்ன நடக்குது தமிழ்நாட்டிலன்ட்டு. ஸோ அது புரிஞ்சால் போதும். அதை புரிய வைக்கிறதுக்கும் அதை தெரியப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதான் மறக்காம உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.